வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இவங்க தான் இப்போ வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும். எங்கடா இருக்கு தமிழ்? எங்கடா இருக்கு? நாட்டுக்கு பேர் தாண்டா tamil nadu. தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடடா, சுடுகாடு, சுடுகாடு. தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றான் எங்கள் புரட்சி பாவலன். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் என்று நிறுவுவதற்கே தமிழ் தாயின் பிள்ளைகள், தாயே தமிழே, தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்கிற அடிப்படையில் இந்த களத்தில் நிற்கிறோம். வெல்வோம், எல்லாவற்றையும் மாற்றுவோம். எப்படி மாற்றுவாய்? மராட்டியனால முடிகிறது, மான தமிழனால முடியாத? மராட்டியத்தில் மராட்டிய மொழியில விளம்பர பலகையில் இல்லை என்றால் 2 மடங்கு சொத்து வரி. ஏன் நீங்க வீட்டுக்கு சொத்து வரி போடுறவன் இதுக்கு போட வேண்டியதானே? ஏன் உனக்கு இந்த மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பாலியல் பலாத்காரம்னே படிக்க தெரியல, பாலியல் பலகாரம்னு படிக்கிற நீ என்னத்தை திருத்த போற? நீ சும்மா ஊருக்கு முன்னாடி ஒப்பாரி வச்சிருவாங்க, ஊருக்கு முன்னாடி. இதை தான் திராவிடே இந்த இதை எப்படி சொல்றாரு எங்க ஐயா மணியரசன், மான்போட நம்ம கூட ஓடி வருவான் திராவிடே. தனியா சிக்கனம் ஓனாயா மாதிரி டப்புன்னு கடிப்பான். நம்மளை மாதிரியே பேர் வச்சுப்பான், நம்மளை மாதிரி தமிழ்ல பேசுவான். சீன பேராசான் சன்னியாட்சன் சொல்றான் பாரு, என் தாய்மொழியை நீ என்னை விட நன்றாக பேச தொடங்கி விட்டாய் என்றால் என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு வந்து விட்டதுங்கிறான். அதான் இவங்க செய்யறாங்க. இவன் Udhayanithi யோட நிறுத்துற மாதிரி இல்லை, இன்பநிதி வரைக்கும் போயிட்டான். அப்படி இன்னும் போயிட்டு இருக்காங்க. டே உன் பாட்டை அருண்மொழி சொன்னு அரசேந்திரன் 29 ஆண்டு தாண்டா அந்த நாட்டாண்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் உலக வென்று பேரரசை நிறுவிருக்காங்க. இவன் 60 ஆண்டுகளும் ஆண்டு நம்ம ஆத்தாவையும் அக்காவையும் 1000 ரூபாய்க்கு கையேந்து வச்சிருக்காண்டா. சாதனடா சாதனடா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குடிக்க வச்ச 4 லட்சம் பேர் தாலி அறுத்தாண்டா, சாதனடா சாதனடா. குண்டு போட்டு கொன்னாதான் படுகொலையா, குடிக்க வச்சு கொன்னா கொலை இல்லையா? பேசு பேசு ஒரு தடவை. நீ யாரை தேர்வு பண்ற பிரதமர், யாரை தேர்வு பண்ற முதல்வர், சாராய ஆலை அதிபர், சாராய கடை உரிமையாளர் தேர்வு பண்ற.